வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மே மாதம் அடிப்படை தையல் பயிற்சி வகுப்புகள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான்காவது நாள் பயிற்சி போயிட்டுருக்கு. நம்ம இந்த பேபி டாப் பார்த்தீங்கன்னா எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நான்காவது வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ பேக் தட்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பேக் தட்டில் பார்த்தீங்கன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த லென்த் வந்து அளந்துக்கலாம். பட்டி கட்டுறதுக்காக நம்ம தேவையான அளவுக்கு உயரத்தை எடுத்துக்கிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா துணி வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாக மடிக்கிறோம். ரெண்டாக மடிச்சுட்டு காலஞ்சி தையல் வந்து போட்டுக்கிறோம். இந்த காலஞ்சி தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா கவனமாக போட்டுக்குங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஊசி எடை வந்து போட்டுக்கலாம். இந்த ஊசி எடை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மடித்து ஒரு குதிரை எடை வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி ஊசி எடை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள் இந்த காலஞ்சி அரைஞ்சி தையல் எல்லாமே நல்லா கவனமாக போட்டு பழகிங்க. முதல் பயிற்சி வகுப்பில் நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பீஸ் எல்லாமே நீட்டாக கட் பண்ணி விட்டுடலாம். நம்ம மடித்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இன்ச்சு வேணும். ஆக மொத்தம் ரெண்டே கால் இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி இருக்கணும் அகலம். இப்போ பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு தையல் வந்து நம்ம நேராக தைக்கணும். தைச்சிட்டு முடியும் போது எப்பவுமே கம்பல்சரி வந்து லாக் தையல் வந்து போட்டுக்குங்க. இப்போ மடிச்சுட்டு ஊசியோட வந்து நம்ம போடுறோம். எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அருமையான குழந்தையோட பேபி டாப் வந்து அழகாக தைக்கலாம். இந்த பேபி டாப் தைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து குத்தாத அளவுக்கு கிளாத் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். மெயின் அதுதான். ஆறு மாத குழந்தை எல்லாமே பார்த்திங்கன்னா படுத்துகிட்டே தான் இருப்பாங்க, உருண்டுகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து இடையூறாக இல்லாமல் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம துணி வந்து எடுத்துக்கணும். வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா கிளாத் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத்லேயே வந்து அழகாக செக்குடு போட்ட மாதிரி எடுத்திருக்கேன். சம்மர் ஃப்ராக் இந்த ட்ரெஸ் பேர். வெயில் காலத்தில் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஆடைகள் வந்து நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் குழந்தை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆடைகள் வந்து நீங்கள் தைத்து கொடுங்க. இந்த ஆடை வந்து நீங்கள் தைச்சி கொடுக்குறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பல ரூபா போட்டு கிஃப்ட்டு பொருள், அதாவது பரிசு பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்குறக்கும் உங்கள் கையால் உருவான ஒரு ஆடை கொடுக்குறக்கும் நிறையா மகிழ்ச்சி இருக்குது, வித்தியாசங்கள் இருக்குது.
நீங்களாக ஒரு உங்களோட மைண்டுக்கு தெரிஞ்ச மாதிரி, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் ஒரு மாடல் வந்து நீங்கள் வச்சு தைச்சி கொண்டு போய் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. இந்த துணி நல்லாயிருக்கு, எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அப்படி இல்லையா நீங்களே கூடி கூப்பிட்டு நான் தைச்சது தான் அந்த துணி நல்லாயிருக்கா, உங்கள் பாப்பாவுக்கு துணி வேணுன்னா சொல்லுங்கள் நான் தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறைந்த தொகையிலையும் கூடி நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். அப்படி தைச்சி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக குட்டியாக வந்து ஒரு விளம்பரம் கிடைக்கும். நீங்கள் வேறு என்னென்ன தைப்பீங்க அப்படிங்கிறத பற்றின டீட்டெயிலும் நீங்கள் அப்படியே சொல்லலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு விளம்பரங்கள் வந்து செலவு செய்யாமலே உங்களுக்கு ஒரு குட்டியாக வந்து ஒரு விளம்பரங்களும் கிடைக்கும். இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு குழந்தைக்கு துணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த துணியை வந்து நீங்களே அப்போ எடுத்துகிட்டு போய் நான் தைச்சது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்போ கூடி கேட்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஆடைகள் தைக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நல்லா கவனமாக பார்த்து தைச்சி பழகிக்கங்க. இந்த மே மாதத்தை பார்த்திங்கன்னா நல்லா பயனுள்ளதாக வந்து பயன்படுத்திக்கங்க. நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனல் பார்த்திங்கன்னா மே மாதம் ஒரு மாத பயிற்சி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பயிற்சியில் நாலாவது நாள் பயிற்சி வந்து நம்ம போயிட்டுருக்கு. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற ப்ளவுஸ் மாடல்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. உங்களுக்கு மாடல் எல்லாமே வேணுனாலும் நீங்கள் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். பேசிக் டெய்லரிங் தெரியணும் அப்படிங்கணும் கற்றுக்கணுங்கிற ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த மே மாத பயிற்சி பார்த்து கற்றுங்க. இனி ஒவ்வொரு முறையும் அடிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் நம்ம வெப்பமாக வைக்க மாட்டோமான்னு நமக்கே தெரியாது. இருந்தாலும் இந்த மே மாதம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்காக பதிவு பண்ணிகிட்ருக்கோம். பிரத்யேகமாக வேலை பளுவுக்கு நடுவில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுத்து பதிவு பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. கோவில் திருவிழாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மே மாதம் தான் அதிகமாக இருக்குது இல்லைங்களா. நான் வந்து பேசும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டில் வீடியோஸு ஓடிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கோயில் விசேஷங்களில் பாட்டு போட்டாங்கன்னா அந்த பாட்டோட நம்ம பதிவு பண்ணையில் காப்பிரைட்டு ப்ராப்ளம் ஆயிடுது. ஞாயிற்றுக்கிழமையும் கூடி நான் ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லைன் பார்த்திங்கன்னா கோவிலில் சாமி பாட்டு உள்ளே வந்துருச்சு, அது காப்பிரைட் ஆயிடுச்சு. அதனால் ஞாயிற்றுக்கிழமை பதிவு பண்ண வீடியோ வந்து டெலீட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு, கழுத்து பகுதி வந்து நம்ம தைக்கிறோம். கழுத்து பகுதி வந்து இந்த கிராஸ் எல்லாமே வந்து எப்படி எடுக்கணும்னு ப்ராப்பராக உங்களுக்கு பார்த்து நல்லா அழகாக தைச்சிங்க. துணியை வந்து இழுக்காதீங்க. கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு. தையலுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ விடுறீங்களோ அந்த அளவுகள் வந்து எப்பவுமே வந்து மனசில் வந்து பதியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி நம்ம கிளாத் வந்து விட மாதிரி இருக்கும், இந்த தையல் வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்போ அப்படிங்கிற நீங்கள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி ஞாபகம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆடைக்கு இந்த இவ்வளோ தூரம் துணி விடணும், இவ்வளோ துணி தேவை, இந்த இடத்துல இப்படி தைக்கணும் அப்படிங்கிறதெல்லாமே முடிஞ்சால் நோட் பண்ணி எழுதியும் கூடி வச்சுக்கோங்க. எனக்கு எழுதுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிற நண்பர்களாக இருந்துச்சுன்னா வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கள், டெய்லரிங் வீடியோ அந்த வீடியோ இருக்கும், இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சு அந்த சந்தேகங்களை வந்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க.
இந்த கழுத்து பகுதி தைக்கும்போது எப்படி தைக்கிறாங்க அதை நல்லா கவனமாக பாருங்கள். இந்த கழுத்து பகுதி, கை பகுதி எல்லாமே பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் நம்ம தைக்கணும். மூணு பகுதியிலையும் இதே மாதிரி தைக்கிறோம். ஏன்னா இந்த பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கையெல்லாம் எதுவுமே வைக்காமல் தைச்சிருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா சேம் இதே டாப்பில் ஸ்லீவ் வச்சு தைக்கிற மாதிரி ஒரு டாப் வந்து நான் பதிவு பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஒரு ரெண்டு மாடல் வந்து நான் உங்களுக்காக பதிவு பண்ணியிருக்கேன். பேபி டாப் வந்து தொடர்ந்து வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பேபி டாப்னு பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் பதிவு பண்ணுறேன். இல்லை அடுத்தது நம்ம ப்ளவுஸு போயிடலாம் அப்படின்னா ப்ளவுஸும் கூடி நம்ம அடுத்தது போய்க்கலாம். பேபி டாப் வந்து இன்னும் நிறையா நம்ம வரப்போகுது. நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Facebook, Instagram, Telegram எல்லாத்துலேயும் நம்ம இருக்கோம். பார்த்திங்களா, அழகாக வந்து தைச்சாச்சு. கழுத்து பகுதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கைப்பகுதி. கைப்பகுதி தேவையான துணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கழுத்து எப்படி தைச்சோமோ சேம் அதே மாதிரி தான் கீழே வந்து ஒரு அடிஷ்னல் பீஸ் வைக்கிறோம். அப்படியே வச்சு என்ன பண்ணுறோம்னா காலிஞ்சுக்கு வந்து கைப்பகுதி வந்து ஃபஸ்ட் அப்படியே வச்சு தைக்கிறோம். நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பேசுகிறத சைலண்ட்டில் போட்டு வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இல்லை பேசுகிறதையும் கேட்டு நான் பார்க்குறேங்க அப்படின்னா அப்படியும் பாருங்கள். உங்களுக்கு எப்படி வாட்டமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோக்கள் வந்து பார்த்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக பிரத்யேகமாக பதிவு பண்ணலாம். டெய்லரிங்கில் பார்த்திங்கன்னா பல எண்ணற்ற நுணுக்கங்கள் வந்து தொடர்ந்து நிறையா இருக்குது. ஒவ்வொரு நபருக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா நுணுக்கங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். தையல் துறையை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமை வந்து ரொம்ப அவசியம். பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் மட்டும்தான் இந்த தையல் துறையை நம்ம சாதிக்கவே முடியும். நான் பயிற்சியே எடுக்க மாட்டேன், முயற்சியும் எடுக்க மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிரமமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு பயிற்சி எடுக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளோட முயற்சிகளை வந்து உள்ளே இன்வால்வ் பண்ணணும். எனக்கு தைக்க தெரியும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிலாம் தைக்காமல் அழகாக பொறுமையாக நீட்டாக நம்ம தைக்கக்கூடிய ஆடைகளில் இந்த அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சரியான முறையில் வந்து இருக்கணும். தையலுக்கு வந்து நம்ம வெட்டும்போது கால் இஞ்சி விட்டுட்டு தைக்கும்போது அரை இஞ்சி தைக்கிறது, முக்கால் இஞ்சி தைக்கிறது அப்படின்னா என்னாகும், துணியோட அளவுகள் வந்து மாறும். அதை வந்து நீங்கள் ஆரம்பத்திலே வந்து சரி பண்ணிக்கணும். அதற்காகத்தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே ரொம்ப நுணுக்கங்கள் எல்லாமே நம்ம அதிகமாக சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நுணுக்கங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அவசியமானது. நம்ம தைக்கும்போது நம்ம அளவுகள் வந்து சரியாக வந்து விடுறோமா அப்படிங்கிறத எப்பவுமே வந்து கவனமாக கவனிச்சுட்டு புதுசாக தைச்சி பழகக்கூடிய நண்பர்கள் வந்து தைங்க.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி உங்கள்கிட்ட துணி கொடுக்கக்கூடிய வர நண்பர்கள் இவங்ககிட்ட கொடுத்தா நல்லா தைப்பாங்க, இவங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு உங்களை தேடி வரணும். ஃபினிஷிங் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. இல்லைன்னா அவங்க ஆகாதுப்பா ஒரு துணியை கொடுத்தேன், துணியவே அசிங்கப்படுத்திட்டாங்க, வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி உங்கள் முதுகுக்கு பின்னாடி இதை குறை பேசினாங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர் வந்து ப்ராப்ளம் ஆயிரும். அந்த மாதிரி பேசக்கூடாது, யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே என்ன பண்ணிக்கணும்னா இந்த துணிகள் தைக்கும்போது உங்களுடைய சிறப்பு என்னவோ அதை நீங்கள் கட்டாயமாக பதிவு கொடுக்கணும். அப்போ தான் உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் போய் நாலு பேர்த்திட்ட சொல்லி விளம்பரப்படுத்துறதுக்கும் உங்களை போய் நாலு பேர்த்திட்ட வந்து நாலு பேர் போய் நாலு பேர்த்திட்ட ஒரு நபர் வந்து சொல்லும்போது அந்த விளம்பரத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் தைச்சி பழகும் போதுலேருந்தே நீங்கள் சிறப்பாக வந்து தைச்சி பழகிக்கிங்க, அதுதான் வந்து நல்லது. மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னா கையோடு அப்போவே பிரித்து அதை சரி பண்ணி அடுத்தது தான் நீங்கள் தைக்கணும். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாளே பரவாயில்ல, ஒரு நாள் என்ன ரெண்டு நாளே ஆனாலும் பயப்படாமல் தைரியமாக தைங்க. ஒவ்வொரு ஆடைக்கும் வந்து அதிகப்படியான நேரங்கள் எடுத்தாலும் கவலைப்படாமல் தைரியமாக வந்து நீங்கள் தைக்கும்போது தான் அந்த ஆடையோட அமைப்பு சிறப்பாக இருக்கும். நம்ம வேகமாக தைக்கணும் அப்படிங்கிறக்காக தப்பு தப்பாக தைச்சிடக்கூடாது. உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு, வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நான் புதுசாக தைக்கலையே நான் வேகமாக தைக்கணும், வே வேகம் வேண்டாம், விவேகமாக தைக்கணுங்கிறதுல எப்போவுமே எண்ணத்தை போடுங்க. வேகமாக தைக்கிறது உங்களுக்கு நல்லா மைண்டில் வந்து இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வேகமாயிரும். அது வழி கொஞ்சம் விவேகமாக தைக்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் எல்லாமே கொஞ்சம் நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வேகமாக தைக்கணும்னா வேகமாக தைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அதனால் வேகமாக தைக்கணும், வேகமாக வேலை பழகணும் அப்படின்லாம் எப்பவுமே முடிவெடுக்காதீங்க. நிதானமாக கற்றுக்கும் போது உங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். அவசர அவசரமாக நம்ம கற்றுக்கும் போது நம்ம எதை மறக்கணும் எதை ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதே தெரியாமல் இருக்கும், போட்டு குழப்பமாயிரும். தலகாணி உரை தைக்கிறது, தலகாணி தைக்கிறதெல்லாம் வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பதிவு பண்ணுறேன். நான் முக்கியமானதெல்லாமே சொல்லித்தரலாம் அப்படிங்கிறக்காக தான் பாட்டுருக்கேன். சில நண்பர்லாம் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, தலகாணி தைக்கிறது தலகாணி உரை தைக்கிறதெல்லாம் வீடியோவாக போடுங்கன்னீங்க. நம்ம ஏற்கனவே பழைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் இன்னும் வீடியோ கேட்குறீங்க, ஷார்ட் வீடியோவில் வேணால் பதிவு பண்ணலாம். இல்லை அதிகப்படியான நபர்கள் வந்து என்ன மாதிரி வீடியோஸ் கேட்குறீங்களோ டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள் அதையும் கூடி நம்ம பதிவு பண்ணலாம். சரிங்களா? நம்ம ஒவ்வொரு பகுதியும் வந்து தைக்கும்போது எப்படி தைக்கிறோங்கிறதெல்லாம் நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா பாட்டம் வந்து எடுத்துட்டோம். பாட்டத்தில் ப்ளீட்டெல்லாம் வச்சாச்சு. ஒரு ஊசியை வச்சு தான் நம்ம அழகாக பிடிச்சிருக்கோம்.
இதுக்கெல்லாம் மெஷர்மெண்ட்டெல்லாம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வச்ச மாதிரி வெறும் ஊசியில் வந்து அப்படியே சுருக்கு சுருக்காக வச்சுட்டு அழகாக தைச்சிட்டு பீஸில் வந்து சென்டர் வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு சென்டரில் ஒரு ஜக்கா ஒன்று போட்டு விட்டுங்க. ஜக்கா போட்டுவிட்டு அப்படியே எடுத்து மேலே வச்சு ஒரு தையலை போட்டிங்கன்னா அழகாக வந்து தைச்சிடலாம். தெரியுதுங்களா? இந்த எச்சு கம்மி இல்லாமல் ஒரே மாதிரி கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, ஒரு இன்ச்சுனா ஒரு இன்ச்சு, முக்கால் இன்ச்சுனா முக்கால், இந்த கணக்கு வந்து எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கீழே வந்து சுருக்கு வந்துடாமல் இருக்கணும். அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக தைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் ரெண்டு தையல் போடுறோமோ அங்கெல்லாம் ரெண்டு தையல் போடுங்க. எங்கெங்கெல்லாம் ஒவ்வொரு தையலோ அங்கெல்லாம் ஒவ்வொரு தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி சென்டர் பகுதி எல்லாமே எப்பவுமே வந்து டபுள் தையல் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ரெண்டாவது குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த துணியோட அவுட்புட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது எப்படி இருக்குங்கிறது கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. எக்ஸ்ட்ரா கூடிய பீஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சைடு வந்து தைக்கலாம். ஏன்னா கையில்லாத பீஸ் அப்படின்னு காட்டி கொஞ்சம் டக்கு டக்குன்னு தைச்சி தூக்கி போட்டலாம். அடுத்த வீடியோ வரப்போது அந்த வீடியோ பாருங்களேன். முடிஞ்சால் இன்றைக்கே பதிவு பண்ணால் பதிவு பண்ணிடுவேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஊசி எடை வந்து போட்டுக்கிறோம். இந்த ஊசி எடை போடும்போது பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியில் தையலை வந்து திருப்பி விட்டோம்னா சுருக்கு மேலே வந்து ஊசி எடை ஏறிடும் அப்படின்னு காட்டிக்கு மேல் டாப் பகுதி திருப்பின மாதிரி ஊசி எடை வந்து நம்ம போட்டுக்கிறோம். இப்போ ஊசி எடை போட்டு சைடு வந்து இப்போ தைக்கிறோம் இல்லைங்களா? சைடு தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு தையலுக்காக நம்ம ஏற்கனவே விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இடுப்பகுதியிலும் ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பகுதியிலையும் ரெண்டு பக்கமும் இப்போ ஒன்றரை ஒன்றரை மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இப்போ சைடு வந்து தைக்கிறோம். வைக்கும்போது கட்டாயமாக பார்த்திங்கன்னா இந்த லாக் தையல் வந்து போட்டே ஆகணும். இடுப்பகுதியில் வந்து இடுப்பகுதியிலேருந்து அப்படியே கொஞ்சம் கிராஸாக வந்து வளைச்சிக்கிறோம். வளைச்சிட்டு எண்டுலேயும் பார்த்திங்கன்னா லாக் தையல் வந்து போட்டுக்கிட்டோம். பெடல் மிஷினில் தைக்கக்கூடிய நண்பர் யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா பெடல்னு கீழே டைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெடல் மிஷினில் தைக்கிற வீடியோவும் நான் பதிவு பண்ணுறேன். எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிற மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா மிக விரைவில் வந்து ஆடைகள் வந்து நம்ம பதிவு பண்ண போகிறோம். எந்த ஊர்லேருந்து அதிகமான நபர்கள் கேட்குறாங்களோ அந்த ஊரோட ஸ்பெஷல் ஆடைகள் அனைத்துமே பதிவு செய்யப்படும். நம்ம திருப்பூர் ஜியோ டெய்லர் சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? இந்த மே மாதம் அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பு நான்காவது வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பீஸ் வந்து சைடு எல்லாமே அடித்து அருமையாக வந்து ஃபினிஷிங்கெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ பேக்கில் பார்த்திங்கன்னா நம்ம ஊக்கு வைக்கிற மாதிரி தைச்சிருக்கோம். அது அப்படியே விட்டால் நல்லா இருக்குமா? இருக்காது. அப்போ அப்படிங்கிற நம்ம அதற்குண்டான வேலைகளையும் வந்து செய்யணும் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் ஆனால் அழகாக இருக்குது.
வீடியோவில் பார்க்கல உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, ஆனால் எனக்கு தைச்சி கையில் வச்சு பார்க்கல பார்த்தீங்கன்னா மிக அருமையாக இருக்குது. துணியோட கலரும் இந்த டிசைன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த ஆடைக்கு சொந்தக்காரங்க மிக விரைவில் வந்து நம்ம சேனலுக்கு வர போகிறாங்க. ஒரு நாள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறவங்கள. இப்போ பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து ஒரு மூணு பட்டன் வைக்கிற மாதிரி மூணுன்னு மார்க் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் ஆப்போசிட் மார்க் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பட்டன் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ப்ரெஸ் பட்டனு, ப்ரெஸ் பட்டனில் எம்மிங் பட்டன்னு கேளுங்க, சரிங்களா? இந்த பேக் பாக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா தான் வரும். ப்ரெஸ் பட்டன் எம்மிங் பண்ணுற மாதிரி தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் ஆப்போசிட் ஆப்போசிட் அதுலேயே பார்த்தீங்கன்னா அட்டையிலேயே உங்களுக்கு பின் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் எம்மிங் மட்டும் பண்ணால் போதுமானது. ப்ளவுஸ் தைக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து எம்மிங் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம், தெரியலினாலும் கவலைப்படாதீங்க. நம்ம சேனலில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பேசிக் கிளாஸில் அதிகப்படியான நண்பர்கள் வந்து பேசிக் கிளாஸ்லாம் பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய ஒரே ஒரு நண்பராக இருந்தாலும் அவங்களுக்காவது பயனுள்ளதாக இருக்கணுங்கிறக்காக தான் நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். ஓகேங்களா? என்னடா வியூஸே வரல, பேர் இரநூறு பேர் முந்நூறு பேர் நான் அவ்வளோதான் பார்க்குறாங்களே அப்படிங்கிறக்காக நான் வீடியோ போடாமலாம் இருக்க மாட்டேன். ரெண்டு பேர் பார்த்தாலும் அந்த ரெண்டு பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அதுதான் நம்ம சேனலுடைய நோக்கமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கிளாத் எடுத்து அதுலேயே வந்து நான் டை ஒன்று ரெடி பண்ணிட்டேன். துணி சும்மா அப்படியே மடிச்சு விட்டு சுருக்கு பிடிச்சி விட்டு டை வச்சு விட்டேன். இந்த மாதிரி தைக்கும்போது எக்ஸ்ட்ரா வந்து ஒர்க்கு நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆடையோட அமைப்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாறும். அதற்காகத்தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அவுட்புட் பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, தெரியுங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி.